Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடத்துல நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நாளை தினம் 12 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துட்டாங்க. 12 மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழைக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கடந்த 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தொடர் கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டும் இரவு 10 மணிலேருந்து 12 மணி வரை மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிதமான மழையும் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிதமான மழை வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழையாகவும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்தெந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் தொடர் மற்றும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிடுவாங்க. ஸோ விடுமுறை அறிவிக்கிறதுல வந்து காலதாமதம் வந்து ஏன் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டிவிஷன் டெஸ்ட் டைம் டேபிளை பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்லூரிகள் வெளியிட்டாங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே விட்டோம்னா அந்த ரிவிஷன் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நடத்த முடியாத போயிடும். மெயினாக 10th 11th 12த்துக்கு நடத்த முடியாத போயிடும். ஏன்னா ப்ராக்டிக்கல் பிப்ரவரியில் வந்துடும், மார்ச்சில் வந்து ஸ்ட்ரைட்டாக பப்ளிக் எக்ஸாமு இன்னும் ஒரு 59 நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த மாவட்டங்களில் நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி விடுமுறை இல்லைன்னா அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.